நம்ம கோவில்பட்டி பெண்களுக்காக தௌசண்ட் டு த்ரீ தௌசண்ட் உள்ள பார்லர் சர்வீஸ் ஃப்ரீயா கொடுக்க போறாங்கன்னு கேள்விப்பட்டு நான் வந்த இடம் தான் சிண்ட்ரலா பியூட்டி சலூன்.
நம்ம சிண்ட்ரலா பியூட்டி சலூன்ல different facials like normal facial, gold facial, wine facial, fruits facial, diamond facial, hydra facial and specially O three facial இதெல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக இவங்க கிட்ட hot oil massage plus facial combo seven double நைன்க்கும் hydra facial triple நைன்க்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. Hot oil massage, head massage, hair spa and all types of hair கட்ஸும் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. அண்ட் ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்லட்டா? நம்ம சிண்ட்ரலா பியூட்டி சலூன்ல ஜூன் அண்ட் ஜூலை இந்த டூ மந்த்ஸ் அண்ட் ஜூலை எண்ட்குள்ள பார்லருக்கு வர ஈச் அண்ட் எவ்ரி கஸ்டமர்ஸோட நேம் அண்ட் நம்பர் நோட் பண்ணி அதில் ரேண்டமாக த்ரீ கஸ்டமர்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் த்ரீ தௌசண்ட் ஒர்த்துள்ள பார்லர் சர்வீஸும், செகண்ட் ப்ரைஸ் டூ தௌசண்ட் ஒர்த்துள்ள பார்லர் சர்வீஸும், தேர்ட் ப்ரைஸ் தௌசண்ட் ஒர்த்துள்ள பார்லர் சர்வீஸும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் அந்த லக்கி கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த ஜூலை லாஸ்ட்குள்ள கண்டிப்பாக நம்ம சிண்ட்ரலா பியூட்டி பார்லர் அண்ட் ரெண்டல்ஸை விசிட் பண்ணுங்க.
இந்த பார்லர் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா இளையரசனேந்தல் ரோடு, ரெட்டை விநாயகர் கோயில் பக்கத்திலே தான் லொகேட் ஆயிருக்கு.